வணக்கம் நேயர்களே, welcome to இன்றைய சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நெய் எடுக்கிறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நம்ம பாலாடைங்களை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வந்து அதுலேருந்து நம்ம கிரைண்டர்லேயே போட்டு வெண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 2 டப்பா நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி பால் வந்து சுண்ட விட்டு நம்ம அந்த பாலாடையை எடுத்துக்கணும். இப்போ வாங்க, ஏற்கனவே கொஞ்சம் கிரைண்டரில் நான் போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் மீதி இருக்கிறதையும் நான் கிரைண்டரில் போட்டுடுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீடர் பிளேட், கிரைண்டர் செட்லேயே வந்து நீடர் பிளேட் எல்லாமே கிடைக்கும். அந்த நீடர் பிளேடு போட்டு இப்போ நான் இந்த வெண்ணெயை இதில் போடுறேன். நான் வெண்ணெய் எல்லாத்தையும் இப்போ நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி 2 பாக்ஸ் நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி 2 பாக்ஸில் நான் வெண்ணெய் பாலாடைகளை கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த 2 பாக்ஸ்லையுமே வந்து இப்போ நான் எடுத்துட்டேன். இந்த பாக்ஸில் இருக்கிறதையே நம்ம கழுவி தண்ணியாகவும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த 2 பாக்ஸுக்கு நமக்கு எவ்வளோ நெய் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1/2 லிட்டர் நெய்க்கு நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெண்ணெய் எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். இந்த நீடர் பிளேட்டில் போட்டு இது கட்டியாக இருக்கும், கையால் மட்டும் ஒரு வாட்டி இப்படி எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து வேணுன்ற அளவு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த வெண்ணெய் எல்லாமே நம்ம போடும்போது கெட்டியாக இருந்தது. அதை மட்டும் கையால் இந்த மாட்டி ஒரு வாட்டி இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா கையால் உடச்சி விட்டுக்கிட்டு வேணுன்ற அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கே பார்க்குறப்ப தெரியும், ஃபஸ்ட்டு போடும்போது ரொம்ப கெட்டியாக இருந்தது. இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். இது கரெக்டாக 20 மினிட்ஸ், அதிகபட்சம் 25 மினிட்ஸ், 20 to 25 மினிட்ஸில் நீங்கள் இப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் வெண்ணெயை திரண்டு வந்த பிறகு நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நெய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்ணெய் ஃபுல்லும் நமக்கு அந்த இதுலேருந்து வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துடுச்சு. இந்த வெண்ணெய் இந்த மாதிரி பாருங்கள் கெட்டியாக வந்துடுச்சு. இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லா வெண்ணெயும் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றுறப்ப பார்த்து ஊற்றிக்கணும், சரிங்களா? ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டாலும் நமக்கு வெண்ணெய் வராது. ஒருவேளை ரொம்ப தண்ணியாக ஆகிடுச்சு, வெண்ணெயே திரண்டு வரல, 25 மினிட்ஸ் ஆகலைனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே ஒரு கரண்டியால் மிக்சியில் போட்டு மொண்டு ஊற்றி 2 தட்டு தட்டினீங்கன்னா வெண்ணெய் அதில் திரண்டு வந்துடும். அதனால் தண்ணி மட்டும் பார்த்து ஜாக்கிரதையாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே கெட்டியாக வந்துருச்சு நமக்கு. பாருங்கள், இந்த வெண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாற்றணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், கிரைண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேடு எடுத்துட்டேன். இந்த பிளேடில் இருக்க வெண்ணெயெல்லாம் அழகாக இந்த மாதிரி இப்படியே வாங்கி விட்டுக்கலாம் நம்ம.
இதுக்குள்ளார இருக்கிற வெண்ணெயெல்லாம் சும்மா கத்தியில் ஒரு ஸ்பூன் வச்சு வடிச்சு விட்டிங்கன்னா வந்துடும். இதோ பாருங்கள், மீதி இருக்கிற வெண்ணெய் எல்லாத்தையுமே நான் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல் வெண்ணெயும் எடுத்துட்டோம். அந்த 2 டப்பாக்கு நமக்கு கிட்டத்தட்ட இது 1 கிலோ வெண்ணெய் வந்திருக்கு. தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி கழுவணும். நம்ம சும்மா ஒரு 2 வாட்டி கழுவி விட்டிங்கன்னா போதும். தண்ணி பாருங்கள் எப்படி திறந்து விடுறேன்னு. இப்படி கை வச்சு இப்படி வாங்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் இந்த வெண்ணெய் எல்லாத்தையும் இந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஒரு வாட்டி வெண்ணெயை இந்த மாதிரி அலசி விட்டுடுறேன். அவ்வளோதான். இதை அப்படியே அடுப்பை பற்ற வச்சு இதே பாத்திரத்தையும் நம்ம பாருங்கள் 2 வாட்டி அலசி எடுத்துட்டேன். 1 கிலோ வெண்ணெய்க்கு நமக்கு இருக்குது. இதை அப்படியே நம்ம அடுப்பில் பற்ற வச்சு விட்டுருவோம். வாங்க, இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு இந்த வெண்ணெய் பாத்திரத்தை அப்படியே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நமக்கு அப்படியே வெண்ணெய் உருகி வரும். அப்போ கிண்டி விட்டுக்கலாம். இல்லை இப்பயே கிண்டி விடுறதுனாலும் நீங்கள் கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, உப்பு போட்டாச்சு. இந்த வெண்ணெயை இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த வெண்ணெயை இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும். இந்த வெண்ணெய் வெந்து நமக்கு நெய் உருகி வர்றதுக்கு 30 to 45 minutes ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த நெய் வெண்ணெய் வெந்து நெய் உருகி வர டைமில் தான் நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது எப்போன்னு நான் சொல்கிறேன். இப்போ எல்லாம் வெண்ணெல்லாம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் இப்படி கை போட்டு கூட இப்படி விட்டுடலாம். வாங்க, 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மறுபடியும். இப்போ பாருங்கள், நமக்கு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த வெண்ணெய் எல்லாமே உருகிடுச்சு. இங்கே பாருங்கள், உள்ளார நமக்கு அப்படியே மேலே அந்த நுரெல்லாம் அப்படியே இருக்குது. இங்கே அப்படியே நமக்கு எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள். இது அப்பப்போ 10 மினிட்ஸ் ஒன்ஸ் கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், வெண்ணெய் வெந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது எல்லாமே நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். வெண்ணெய் வந்துட்டு மீதி இருக்கிற ஒரு சில கசடுகள் இருக்கும், அதெல்லாமே நமக்கு
ஏதோ பண்றேன்.
நல்லா கொதிக்குது. இது வெண்ணெய் எடுக்கும்போது நம்ம இதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும், வேற வேலை செய்ய முடியல அப்படிலாம் கிடையாது. கடைசியாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும்தான் நம்ம கை எடுக்காமல் கிண்டிட்டு இருக்கணும். நீங்கள் இதை அடுப்பில் போட்டுவிட்டுட்டு உங்களோட ரொட்டீன் யூஷுவல் ஒர்க் என்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அப்படியே அந்த எல்லோ கலரில் வருது. இது அப்படியே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும் நமக்கு. பாருங்க, ஒரு 2 minutes once, 1 minute once இந்த மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். பாருங்க, நமக்கு வெண்ணெய் ஃபுல்லும் வெந்து நெய் உருக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்க, அந்த அடியில் இதெல்லாம் இப்படி கிண்டி விட்டு காட்டுறேன் பாருங்க. மேலே ஒயிட் கலரில் வருது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து அந்த வெண்ணெய் வெந்துட்டு மீதி இருக்கிற போக கசடுகள் தான். இந்த ஸ்டேஜில் இருந்து தான் நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அடி பிடிச்சி தீஞ்சிடுச்சுன்னா நமக்கு நெய் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும், நல்ல வாசனை வராது. இப்போ பாருங்க, வெண்ணெய் ஃபுல்லு கொதிச்சிருச்சு, நெய் வந்துடுச்சு. இப்போ பாருங்க, நெய் ஃபுல்லுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த எல்லோ கலர் போயிட்டு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த கசடுகள் எல்லாமே அடியில் தங்கிடுச்சு, இந்த துப்பிகள்லாம். இது கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த கலருக்கு வரும்போது நெய் ஃபுல்லுமே நமக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இங்கே மேலேயும் பாருங்க, நல்லா அழகாக நுர வந்துடுச்சு. இந்த நுர வந்துடுச்சுன்னா நமக்கு நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வீடு ஃபுல்லும் நெய் வாசனை உங்களுக்கு கமக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் கழித்து இதை ஆறின பிறகு நம்ம ஒரு பவலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நெய் ஃபுல்லும் ஆறிடுச்சு. நமக்கு மேலே அந்த நுர நுரைச்சிட்டு வந்தது எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு. இப்போ இதை இந்த பவலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
பாருங்கள், இந்த வாட்டி எனக்கு 1/2 லிட்டருக்கும் கூடவே வந்திருக்கு நெய். இப்போ இந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் பசு நெய். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு, வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க, பருப்பு சாதம்லாம் கொடுக்குறீங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொடுத்தோன்னா, எண்ணெயை விட நெய் கொடுத்தீங்கன்னா நமக்கு ஒன்றும் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் சாம்பார் சாதம், கேசரி செய்கிறீங்க, எல்லாத்துக்குமே இந்த நெய்யை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நேயர்களே, என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்களும் ஹாப்பியாக இருப்போம். இதை செஞ்சு பார்த்து நீங்களும் சமைச்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க.